அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பீர்க்கிங்காய் சேர்த்த கூட்டு தான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி பீர்க்கிங்காய் கழுவிட்டு நீங்கள் தோல் உரிக்கும் பொழுது அந்த தோலை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு சூப்பராக டக்கரான ஒரு துவையல் செய்யலாம். அந்த துவையலுக்கான வீடியோவை நான் அடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பீர்க்கிங்காய் பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுட்டு அதை வேக வச்சு தனியாக வச்சுக்கோங்க. பீர்க்கிங்காய் தேவையான அளவு கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் வெங்காயம், சீரகம், கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, அதனுடைய டேஸ்ட்டு கூட்டுறதுக்கு 4 மிளகு, கொஞ்சோண்டு இட்லி பொடி நான் டேஸ்ட்டுக்காக போடுவேன். இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த அத்தனை விழுதையும் பீர்க்கிங்காய் கட் பண்ணி வச்சது, வெங்காயம், தேவையான உப்பு எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அந்த பாசிப்பருப்போடு சேர்த்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பீர்க்கிங்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி.